Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, தை மாதம் 2ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு போதித்து நடத்துகின்ற தேவன். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 32ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். தியானம். ஒரு ஊரிலே உண்மையும் உத்தமமுமாக வாழ்ந்து வந்த தகப்பனானவர் தன் பிள்ளைகளை அதிகமாக நேசித்து வந்தார். அவர்களுக்கு தயவோடு நல்ல அறிவுரைகளை கூறி அவர்களை அன்போடு நடத்தி வந்தார். ஆண்டுகள் கடந்து சென்ற போது அவனுடைய பிள்ளைகளில் ஒருவன் அவ்வப்போது அவருடைய ஆலோசனைகளை கேளாமல் தன் நண்பர்களின் வழியிலே நடக்க ஆரம்பித்தான். இதைக் கண்ட தகப்பனானவர் அந்த மகனானவனை குறித்து மிகவும் மனவேதனை அடைந்தார். அவன் மதிகேடான வழிகளிலே நடந்து அவன் வாழ்விலே நோவுகளை உண்டு பண்ணிவிடுவான் என்று அவனை குறித்து மிகவும் கரிசனையுடையவராக இருந்து வந்தார். அவனை தனியாக அழைத்து புத்திமதிகளை கூறினார். சில வேளைகளிலே அவனுடைய தவறான வழிகளைக் கண்டு அவனை கண்டித்துக் கொண்டார். ஆனாலும் அவன் தன் தகப்பனானவருடைய போதகத்தை அசட்டை பண்ணினான். காரியங்கள் கட்டுப்பாட்டை மீறி செல்வதற்கு முன்னதாக அவன் வாழ்க்கை நெறிப்படுத்தப்படும்படி சில கடும் நடவடிக்கைகளை அவர் எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். அந்த அனுபவம் தற்போது அந்த மகனானவனுக்கு கசப்பாக இருந்தது. ஆனாலும் அவன் வாழ்வு வளம் பெறுவதற்கு அவனுக்கு கடிவாளம் போடப்பட வேண்டிய நிலைமை உண்டாயிற்று. தங்கள் பிள்ளைகளை கடிந்து கொண்டு தண்டிப்பதில் எந்த பெற்றோரும் மகிழ்ச்சி அடைவதில்லை. ஆனால் நல்வாழ்விற்கு அதுதான் மருந்து என்ற நிலை ஏற்படும் போது அவர்கள் அந்த மருந்தை கொடுக்கின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய பரமபிதாவை விட நம்மை யார் அதிகமாக நேசிக்க முடியும்? நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று அவர் கூறியிருக்கின்றார். அவருடைய போதனையை கைக்கொண்டு அவர் காட்டும் வழியிலே நடப்பவனுக்கு வேதனை இல்லை. ஆனால் வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் ஒழிய உன்கிட்டே சேராத புத்தியில்லாத குதிரையைப் போலவும் கோவேறு கழுதையைப் போலவும் இருக்க வேண்டாம் என்று நமக்கு அறிவுரை கூறுகின்றார். ஜெபம் செய்வோம்.
காலங்களை அறிந்த தேவனே, என் எதிர்காலத்தை நீரொருவரே அறிந்திருக்கின்றீர். உம்முடைய ஆலோசனைகளை நான் அசட்டை செய்யாமல் உம்முடைய வார்த்தையின் வழியிலே வாழ கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரை.